அடுத்தபடியாக மறுமலர்ச்சி திராவிட கழகத்தினுடைய நகர செயலாளர், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நகர செயலாளர் தோழர் கிருஷ்ணமூர்த்தி அவர்களை கண்டனுரையாற்ற அழைக்கிறேன்.
கார்ப்பரேட் காவி பாசிசத்திற்கு ஒரே நாடு ஒரே தேர்தல் அனுமதியோம் என்ற மக்கள் அதிகாரம் நடத்தும் தமிழகம் தழுவிய ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமை பொறுப்பினை ஏற்று தலைமையேற்றிருக்கும் MC Jagan அவர்களே, முன்னிலை பொறுப்பினை வகிக்கும் மாலினி, மகாதேவி, சியாமலா, அமுதா, பிரியா, கனகா, மகாலட்சுமி, பூங்கோதை, காமாட்சி, வடிவுக்கரசி, மூர்த்தி, கஜேந்திரன், சுமன், கன்னியப்பன், சம்பத், ராதா, நூருதீன் உள்ளிட்ட தோழர்களே, கண்டன உரை நிகழ்த்த தோழமை கட்சிகள் வருகை தந்துள்ள எம் ஞானவேல் மாவட்ட இளைஞரணி செயலாளர் மக்கள் அதிகாரம், இ தமிழ்ச்செல்வன் மாவட்ட செயலாளர் புரட்சிகர மாணவர் இளைஞரணி, இ பாபு மாவட்ட பொருளாளர் மக்கள் அதிகாரம், இரா தங்கராஜ் மாவட்ட செயலாளர் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, சி மூர்த்தி மாவட்ட திராவிடர் கழகம். வருகை தர உள்ள மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் தணிக்கை குழு உறுப்பினர் பாசறை பாபு மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம், SM Ansar Millath வழக்கறிஞர் மாநில துணைத் தலைவர் தமிழக மக்கள் ஜனநாயக கட்சி, தமிழ் நாகராஜன் மாநில துணைச் செயலாளர் விடுதலை சிறுத்தைகள் கட்சி, பசுமை செல்வன் மாவட்ட பொறுப்பாளர் புரட்சிகர இளைஞர் முன்னணி, முரளி தமிழன் மக்கள் ஜனநாயக குடியரசுக் கட்சி மாவட்ட செயலாளர், NA Kichcha மாநில செயல் தலைவர் தலித் விடுதலை இயக்கம், ரங்கநாதன் மாவட்ட செயலாளர் தமிழ் புலிகள் கட்சி மற்றும் டாக்டர் BR Ambedkar இளைஞர் சார்ந்துள்ள மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் நகர செயலாளர் என்ற முறையிலும் என்னுடன் வருகை புரிந்துள்ள நகர துணைச் செயலாளர் பாடகர் பாலு அவர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் நான் சார்ந்துள்ள மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்பொழுது தோழர் தங்கராஜா அவர்கள் தெளிவான விளக்கத்தை சொல்லிட்டாருங்க. நம்ம பிஜேபி பண்றதுல நான் ஒரு ரெண்டே வார்த்தை சொல்லி முடிச்சிடுறேன். நேற்று ஆரம்பிச்ச அந்த அண்ணாமலை ஜாட்டி எடுத்துன்னு வாடானாக்கா தேங்காய் நார் ஜாட்டி எடுத்து அடிச்சுக்கோடா, பஞ்சு ஜாட்டி எடுத்து அடிக்கிறேன், ரத்தம் வராதுடா உனக்கு, ரத்தம் வராது. அதே மாதிரி காலில் செருப்பு போட மாட்டேன்ட்டு உறுதி எடுத்துட்டேன், சத்தியமா நீ போட மாட்டேன். ஏன் போட மாட்டேன்னு கேட்டாக்கா, நீங்க வரப்போறது கிடையாது, உங்க கூட்டணி கட்சியும் வரப்போறது கிடையாது. வரப்போறது இனி வர்றது நாங்க தான். எங்களுடைய கூட்டணி, நாங்க மக்கள் அதிகாரம் எடுக்கக்கூடிய முடிவு இருக்குது பாரு, அவங்க எடுக்கக்கூடிய கூட்டணி தான் வெல்லும். ஆகவே இந்த பீலாலாம் விட்டுட்டு இருக்காத, முன்ன வேல் எடுக்கிறேன், வேல் எடுத்துன்னு போறேன், அம்பு எடுத்துன்னு போறேன் அப்படின்ட்டு எல்லாம் பண்ண வேலையெல்லாம் இதோட அடைக்குங்க. நாட்டில் இன்னைக்கு வெள்ள பாதிப்பு, ஊறப்பட்ட வெள்ள பாதிப்பு அறிவிச்சு அதுக்கு நிதி கொடுக்கலான்னா அதுக்கு நிதி கொடுக்க முடியல. அம்பேத்கரை திட்டுறையா அமித்ஷா கம்யூனிட்டி, அறிவு இல்லை உனக்கு? அம்பேத்கர் போட்ட சட்டம் மேதிய சட்டத்தையே இது பண்றான். இந்த மாதிரி சூழ்நிலை இருக்குது. ஆகவே மக்கள் அதிகாரம் நடத்தும் போராட்டத்திற்கு எங்களது இயக்கம் என்றென்றும் துணையாக நிற்கும் என்று கூறிய வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.